ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் 6 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் அர்ஜுன் ட்ரிங்க் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு இருக்காரு. அப்போ மாயா அங்கே வந்து நிற்கிற மாதிரி அர்ஜுனுக்கு தெரியுது. ஏன் என்னோடய ரூல்ஸ் எல்லாம் நீ பிரேக் பண்ணுற அப்படின்னு அர்ஜுனை பார்த்து கேட்குவோம். அர்ஜுன் நான் எங்கே பிரேக் பண்ணேன் அப்படிங்கிறாரு. உடனே மாயா நான் நினச்சா என்ன வேணாலும் செய்வேன்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கும். அர்ஜுன் ஆமாம் தெரியுமே அப்படிங்கிறாரு. உடனே மாயா பேய் மாதிரி நிற்கிறாங்க. அதை பார்த்து அர்ஜுன் பயந்து எந்திரிச்சிடுறாரு. அப்போ தான் தெரியுது அது அர்ஜுனோட கனவுன்னு சொல்லிட்டு. சாந்தி அந்த இடத்துல அர்ஜுனை எழுப்புறதுக்காக வந்திருக்காங்க. அர்ஜுன் பயந்ததை பார்த்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும். மாயா பேய் மாதிரி என் கனவுல வந்தா அப்படின்னு சொல்லுவோம். சரி இப்போ வந்துட்டால அப்போ எந்திரி ஆஃபீஸ் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி வந்து அர்ஜுனை எழுப்பி விடுறாங்க. அப்புறம் வீட்டில எல்லாம் சொல்கிறாங்க, நான் எழுப்பி விடலன்னா அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருப்பான் அப்படிங்கும். அவங்க அம்மா கிண்டல் பண்ணுறாங்க, அப்போ நீங்கள் வந்துட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆரியனும் சொல்கிறான், நீங்கள் வந்துட்டா அண்ணனுக்கு பிடிச்ச சாண்ட்விட்ச் சாப்பிடாம எனக்கு பிடிச்சதா நான் சாப்பிடுவேன்ல அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கோம். சாந்தி வந்து உடனே அவனை அடிக்கிறாங்க. அப்புறம் அர்ஜுன் வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சாண்ட்விச் எடுக்க கொடுக்குறாங்க. அர்ஜுன் ஃபஸ்ட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் லேட் ஆகிட்டா மாயா என்னை வேலை விட்டு தூக்கிடுவான், நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு சாண்ட்விச் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிறாரு. அப்புறம் மாயா ஆஃபீஸில் அந்த அர்ஜுன் கூட வேலை பார்த்து அந்த டீமோட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சமாவது உங்களுக்கு பயம் இருக்கணும், யாராவது உங்களை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க திட்டிகிட்டே இருக்கும்போது அவங்களும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. சரி ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் அர்ஜுன் அந்த டயத்துலேயே லேட்டாக தான் வராரு. லேட்டாக வந்தாலும் ப்ரெசன்டேஷனை எப்படியோ ஓகே பண்ணிடுறாரு. அப்புறம் மாயா எனக்கு thanks சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி டீம் கிட்ட சொல்லி ஓடி போயிட்டே இருக்காரு. ஆனால் மாயா கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைட் சாந்தியை காட்டுறாங்க. சாந்தி அவர் பாஸ் வந்து நம்ம மாயாவை பார்க்க போகிறோம் அப்படிங்கும். சாந்திக்கு ஃபஸ்ட்டு பயமாயிடுது, என்னது மாயாவா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்ன ஒன்று ப்ராஜெக்ட்லாம் நல்லா ஆயிடுச்சா அப்படிங்கும். எல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் மாயாவை பார்க்க போகிறேன் அப்படிங்கும். நீ ஒன்று சொன்னால் அவ ஒன்று சொல்லுவா, இன்றைக்கி உன் வீட்டுக்கு குட் பை சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை பற்றி டெரராக பேசிகிட்டு இருக்காரு. சாந்தி நான் தப்பு பண்ணா தானே என்னை வேலையை விட்டு தூக்குவாங்க, நான் தப்பே பண்ணலன்னா என்னை எப்படி தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அவள் அப்படித்தான் நமக்கு எதிர்மாறாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு அர்ஜுன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு ஹோட்டலுக்கு மாயா போகிறாங்க. அங்கே போயிட்டு இருக்கும்போது மாயாவோட அப்பா அங்கே நிற்கிறத பார்த்து மாயா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே உள்ள செக்யூரிட்டியோட சட்டையை பிடிச்சிக்கிட்டு மாயா பயந்து பயந்து அவங்க அப்பா கண்ணில் படாமல் எப்படியோ போயிடுறாங்க. அப்புறம் அந்த மாயாவையும் சாந்தி அந்த பாஸு எல்லாம் ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவ தான் சாந்தி என்னோடய ஆஃபீஸில் வேலை பார்க்குறவ அப்படிங்கும். மாயா வந்து இவரோட சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸர், நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியோட பிரச்சனையை பற்றிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது சாந்தி தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிறாங்க. நீங்கள் 18 வயசு கீழே இருந்ததுனால இந்த கான்ட்ராக்ட் சைன் பண்ணதுனால அதெல்லாம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா எடுத்து கொடுக்கும். மாயா எந்திரிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ அவன் பாஸை பார்த்து இனிமேல் சாந்தி தான் எனக்கு வந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் மாயாவை ஆஃபீஸில் காட்டுறாங்க. அர்ஜுன் வந்து உட்கார்றாரு. மாயா வந்து ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கும். மாயா என்னமோ ட்ரீட் கொடுக்குறதா நினச்சி அர்ஜுனும் அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மாயா ஒரு லெட்டர் கொடுக்கவும் என்ன அதுக்குள்ளேயே எனக்கு இன்க்ரிமெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அந்த லெட்டரை பிரித்து பார்க்குறாரு. அப்போ தான் அவருக்கே தெரியுது மாயா அர்ஜுன் அவங்க டீம் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறாங்க அப்படின்ட்டு. அர்ஜுனுக்கு ஒன்றே ஷாக் ஆகிடுது, நம்ம குடிச்சதெல்லாம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, அவங்க என்னோட ஆஃபீஸில் உள்ளவங்க, எனக்கு தான் விசுவாசமாக இருப்பாங்க, உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வேலையை விட்டு போங்க தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லவும் அர்ஜுனுக்கு உடனே பயம் வந்துடுது. சரி மாயா, நான் தான் தப்பு பண்ணேன், என்ன வேலையை விட்டு தூக்க, அவங்கள தூக்காத, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு ரொம்ப கெஞ்சுறாரு. ஆனால் மாயா அர்ஜுனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. நான் இப்போ இவங்க ரெண்டு பேரையும் வேலை விட்டு தூக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நீ இந்த பீர் பாட்டிலை நான் சொல்கிற வரைக்கும் நிறுத்தாமல் குடிச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அர்ஜுனும் பாவம் பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் தன்னால் வேலை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க் பாட்டிலை குடிச்சிக்கிட்டே இருக்காரு. கடைசி பாட்டில் வர வரைக்கும் குடிச்சிக்கிட்டே இருந்தால் அப்படியே ஃப்ளாட் ஆயிடுறாரு. அப்புறம் மாயா அந்த டெர்மினேஷன் லெட்டரெல்லாம் வந்து கிழிச்சு போட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் சாந்தி அர்ஜுன் குடிச்சிருக்கிறத பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகி அர்ஜுன் மேலே தண்ணி ஊற்றலாம் எழுப்புறாங்க. ஏன் குடிச்சேன்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அர்ஜுன் சொல்கிறாரு, நான் குடிக்கலன்னா வேலையை விட்டு அவள் தூக்கியிருப்பா, எல்லாரையும் தூக்கியிருப்பா அப்படிங்கும். அப்போ நீ வேலையை விட்டு வர வேண்டியது தானே, உனக்கு தான் மாயா பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி அர்ஜுனை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கா. இங்கே மாயா அர்ஜுனை அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினதை நினச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் பண்ணது தப்பா, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றுறாங்க. அந்த விளக்கு வந்து எரியவே மாட்டேங்குது, அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. அதை பார்த்தா மாயா கடவுள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க சின்ன பிள்ளை மாதிரி. அவன் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாயா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க கடவுள்கிட்ட. அப்புறம் அந்த சைடு அவங்க அம்மா வந்து ஏதோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தான், இல்லை மாயா இவங்களுக்கு திருப்பி எனக்கு அந்த மருந்தை கொடுக்குறாங்க, நான் வெளியில் போகணும், நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. மாயா உடனே சரி உனக்கு வெளியில் போக தானே பிடிக்கும், நீ எனக்கு ரொம்ப முக்கியம், என்னை விட உனக்கு வெளியே போகிறது தான் பிடிக்கும்னா கண்டிப்பாக நான் உன்னை வெளியில் கூப்பிட்டு போகிறேன், நான் உன்னோட வெளி உலகத்துலேருந்து உன்னை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் ஜெயிலே உனக்கு நான் உருவாக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. மாயா வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னதை நினச்சி அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் மாயா ஆஃபீஸில் இருக்கும்போது அவங்க அம்மா கால் பண்ணி வரியில அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் வரேன், நம்ம ஈவினிங் வந்து போகலாம் படம் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. அவங்களுக்கு கோல்டு டிக்கெட் ஒன்று வந்திருக்கு படம் பார்க்குறதுக்காக. அப்புறம் எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒன்று வந்திருக்கு. இந்த செக்ரட்டரி இவங்க என்ன படத்துக்காக போக போகிறாங்க, அவங்களோட டிக்கெட்லாம் நான் தான் யூஸ் பண்ணிப்பேன், அந்த கோல்டு டிக்கெட்டை வச்சு நான் போய் படம் பார்த்துப்பேன், எக்ஸ்ட்ரா உள்ள டிக்கெட்டை மற்ற மக்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தா அர்ஜுனுக்கு ஒரு ஐடியா வருது, நம்ம சினிமா போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட அந்த கோல்டு டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட செக்ரட்டரி கொடுத்த அந்த நார்மல் டிக்கெட்டை மாயா டேபிளில் வச்சுட்டு போயிடுறாரு. மாயா படம் பார்க்க போகிறான்னு தெரியாமலே. அப்புறம் மாயா படம் பார்க்க அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கோல்டு டிக்கெட்டை எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் அதில் கோல்டு டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா, அர்ஜுன் தான் அதை மாற்றி வச்சுட்டாரே. தேட்டரில் வேற பார்க்குறவர் இது சாதா டிக்கெட்டு, இது நீங்கள் இங்கே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயாவுக்கு ஷாக் ஆகிடுது. என்னது சாதா டிக்கெட்டா, நான் வந்து கோல்டு டிக்கெட்டில் நான் புக் பண்ணேன், இருங்க நான் வந்து என்னென்னு பேசுகிறேன், எனக்கு அந்த கோல்டு புக்கிங் தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இது சாதா சீட் தான் மேடம், நீங்கள் இங்கேயே உட்காந்துக்கோங்க அப்படிங்கும். மாயாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. அந்த டென்ஷனோடய படம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே மாயாவோட டிக்கெட்டை எடுத்துகிட்டு போன அர்ஜுன், சாந்தி, அவரோட தம்பி எல்லாம் அந்த கோல்டு டிக்கெட்டில் உட்காந்து மாயா கண்ணில் படாமல் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு டென்ஷன் ஆகி ஆஃபீஸில் வந்துட்டு இருக்காங்க.
அப்போது இந்த டிக்கெட்டை அர்ஜுன் தான் எடுத்தார் அப்படிங்கிறது மாயாவுக்கு தேட்டர்லேயே தெரிஞ்சிருது. ஏன்னா அர்ஜுன் அந்த டிக்கெட்டை டஸ்ட்பினில் போடும்போது மாயா அதை பார்த்துடுறாங்க. ஆஃபீஸில் கோவமாக வந்துட்டு இருக்கிற மாயா யாரெல்லாம் அந்த டிக்கெட்டை திருடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லாரையும் வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அர்ஜுன் வாயவே திறக்கலை. உடனே மாயா சிசிடிவி ஃபுட்டேஜ் போடவும் அதில் அர்ஜுன் தான் திருடினாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. உடனே அர்ஜுன் சமாளிக்கிறார், இந்த மாதிரி நீங்கள் படத்துக்கு போவீங்கன்னு எனக்கு தெரியாது, செக்ரட்டரி தான் சொன்னால் நீங்கள் படமே போக மாட்டீங்கன்னு, அதனால தான் இந்த டிக்கெட்லாம் நான் என் கண்ணாலேயே பார்த்தது கிடையாது, அதனால தான் ஆசையாக இருக்கேன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. மாயா வந்து திருடின உனக்கு கண்டிப்பாக ஜெயில் தான், இனி போலீஸ் சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படிங்கும். அர்ஜுன் எதுக்கெல்லாமா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மாயா உடனே நான் என்ன சொன்னாலும் நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அர்ஜுன் ஆமாம் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லவும் மாயா வந்து அர்ஜுனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறா. 6 hours நீ வந்து பாத்ரூம்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அர்ஜுனுக்கு ஒரே ஷாக்கு, என்னது 6 hours பாத்ரூம்லேயே இருக்கணுமா, நீங்கள் விளையாட்டுக்கு தானே சொல்கிறீங்க, இல்லை சீரியஸாக சொல்கிறீங்களா அப்படிங்கும். ஆமாம் நான் சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அர்ஜுனும் பாத்ரூம்லேயே 6 hours மாயா தூக்கி போட்டுட்டாங்க. அர்ஜுனும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. பாத்ரூமில் உட்காந்துட்டு மாயா நீ ஓடிப்போ ஓடிப்போன்னு குதிரை ஓட்டுற மாதிரி பண்ணுறாரு, கொள்றாரு, யாராவது என்னை வந்து காப்பாற்றுங்கன்னெலாம் கெஞ்சுறாரு. ஆனால் யாரும் காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாயா ஆர்டர் போட்டுறதுனால யாரும் அர்ஜுனை போய் காப்பாற்றலை. அந்த டென்ஷன்லேயே இருந்த அர்ஜுன் மாயாக்கு எப்படியாவது நம்ம பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா லிஃப்ட்டில் ஏறும்போது அர்ஜுன் கொஞ்சம் பவர் கட் பண்ணி மாயாவை பயமுறுத்துறாரு. மாயாவுக்கு ஃபஸ்ட்டு வேர்த்தெல்லாம் கொட்டுது, பயமாலாம் ஆகுது. அர்ஜுன் ஆனால் வந்து நீ ஒரு 6 நிமிஷம் நீ அங்கேயே இரி, உன்னை நான் ரொம்ப பயமுறுத்துறேன், நீ கத்துறதை நான் கேட்கணும் அப்படின்னு சைக்கோத்தனமாக அர்ஜுன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் மாயா கத்தாமல் ஃபோனை அப்படியே எங்கேயாவது சிக்னல் கிடச்சிடாத யார்ட்டையாவது பேசிட மாட்டோமான்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க.
மாயா கத்துவாளா கத்துவாளான்னு அர்ஜுன் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது எந்த சத்தமும் வரலங்கும் போது அர்ஜுனே வந்து ஒரு செகண்ட் பயந்துடுறாரு. எங்கே லிஃப்ட்டில் மாயாக்கு ஏதாவது ஆகிடுமோ, அதனால நம்ம தானே கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சிட்டு திருப்பி எப்போதும் போல் லிஃப்ட்டை நம்ம ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது சர்க்கியூட் ஆகி அந்த லிஃப்ட்டே வந்து ஃபுல்லாக ஆஃப் ஆகிடுது. உடனே அர்ஜுன் பயந்து போய் அந்த லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அப்போ மாயா வந்து அந்த இடத்துல ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு தலையை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க பின்னாடி. அதை பார்த்தா அர்ஜுன் என்னாச்சு மாயா, எந்திரி மாயா, வா மாயா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை என்னால் மூச்சு விட முடியல, கதவை அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பயத்திலேயே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்து அர்ஜுன் என்னது கதவை அடைச்சிருக்கா, இங்கே வா மாயா, நீ உன் மனசு என்ன சொல்லுதோ அதை செய் மாயா அப்படின்னு சொல்லவும் மாயாவோட அவங்க அம்மா பேசுகிற மாதிரியே மாயாவுக்கு தோணுது. அவங்க சின்ன வயசில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அங்கே நமக்கு காட்டுறாங்க. மாயா இப்படி பயந்து போய் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு மட்டும் நமக்கு தெரியுது. அப்படியே பயந்துக்கிட்டே அர்ஜுன் கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க மேலே ஏறி போகிறாங்க. மேலே ஏறி போய் அர்ஜுனை உடனே கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த பயத்தோடயே இருக்காங்க. அர்ஜுனும் வந்து அவங்கள கூல் பண்ணிக்கிட்டு கூல் கூல் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்லிட்டு இருக்காரு. உடனே லைட்ஸ் எல்லாம் ஆன் ஆகும். மாயா அர்ஜுனை வந்து கட்டி பிடிச்சிருக்கிறத கொஞ்சம் உணர்ந்து அர்ஜுனை கோவமாக பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.